வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொளியில் துளசி மாதாவின் ஆறு அற்புத அறிகுறிகளைப் பற்றி விவாதிப்போம். அவற்றை பார்த்தவுடன் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வரவிருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும். துளசி வெறும் ஒரு செடி மட்டுமல்ல, லட்சுமி தேவியின் முன்னோடி என்றும் கூறப்படுகிறது. அவள் வரவிருக்கும் மகிழ்ச்சி, செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்புக்கான முன்கூட்டியே அறிகுறிகளை கொடுக்கிறாள் என்றும் கூறப்படுகிறது. உங்கள் வீட்டில் துளசி செடியில் இந்த ஆறு மாற்றங்களை நீங்கள் கவனிக்கத் தொடங்கினால், உங்கள் அதிர்ஷ்டம் வர நீண்ட காலம் இருக்காது. எனவே இன்றைய தெய்வீக அறிவை தொடங்குவோம். இந்து மதத்தில் துளசி லட்சுமி தேவியின் அவதாரமாகவும், விஷ்ணுவின் விருப்பமானதாகவும், வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கான மையமாகவும் கருதப்படுகிறது. துளசி செடி செழிப்பாகவும், கடவுள்களின் ஆசீர்வாதங்கள் நிரந்தரமாகவும் இருக்கும் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிலைத்திருக்க முடியாது என்று கூறப்படுகிறது. எனவே துளசி தனக்குள் தெய்வீக சக்தியை குவித்து, அதன் சூழலில் நல்ல சகுனங்களை பரப்பத் தொடங்கும் போது, ஏதோ ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகிறது, சில நிலுவையில் உள்ள வேலைகள் முடிக்கப்படப்போகிறது, அல்லது இயற்கையே லட்சுமி தேவியின் வருகைக்கு தயாராகி வருகிறது என்று நம்பப்படுகிறது. இதனால்தான் துளசி உங்கள் வீட்டில் ஆறு சிறப்பு அறிகுறிகளை கொடுக்கத் தொடங்கினால், லட்சுமி தேவி உங்கள் வீட்டு வாசலை அடைந்துவிட்டார் என்றும், இப்போது உங்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும் நேரம் என்றும் புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறப்படுகிறது. முதல் முக்கிய அறிகுறியாக துளசி திடீரென்று ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக வளரத் தொடங்குகிறது. அதன் இலைகள் பிரகாசமாகின்றன, மேலும் அதன் நிறம் ஆழமான பச்சை நிறமாக மாறுகிறது. உரமிடுதல் அல்லது நீர்ப்பாசனம் செய்யாதது போன்ற வெளிப்படையான காரணமின்றி, துளசி இன்னும் வேகமாக வளர்ந்தால், இது மிகவும் நல்ல அறிகுறியாகும். இது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தி குறைந்து வருவதையும், தெய்வீக அருள் செயல்படுவதையும், லட்சுமியின் பிரவேசத்திற்கான பாதை அழிக்கப்படுவதையும் குறிக்கிறது. வீட்டில் சாத்விக் சக்தி அதிகரித்து, குடும்பத்தின் செல்வம் செழிப்பை நோக்கி நகரத் தொடங்கும் போதுதான் துளசி மிக வேகமாக வளரும் என்று வேதங்கள் கூறுகின்றன. மற்றொரு நல்ல அறிகுறி புதிய துளசி மொட்டுகளின் தொடர்ச்சியான வளர்ச்சி, குறிப்பாக சிறிய, மென்மையான, வெளிர் பச்சை மொட்டுகள் தாவரத்தின் ஆயுளை நீட்டிக்கும். துளசி மொட்டுகள் பருவத்திற்கு வெளியே துளசி மொட்டுகள் துளிர்க்கும் போது, புதிய வாய்ப்புகள், புதிய உறவுகள், புதிய மகிழ்ச்சி மற்றும் நிறுத்தப்பட்ட பணிகளுக்கான புதிய தொடக்கங்கள் வீட்டிற்கு வரவிருப்பதாக நம்பப்படுகிறது. லட்சுமி தேவி ஒரு வீட்டிற்கு வர தயாராகும் போது, துளசி ஏற்கனவே உத்பவ சமிக்ஞையை அளிக்கிறது. அதாவது அது தனக்குள்ளேயே புதுமையின் ஆற்றலை உருவாக்குகிறது என்று பண்டைய நம்பிக்கை கூறுகிறது. மூன்றாவது அடையாளம், நீங்கள் செடியைத் தொட்டாலும் இல்லாவிட்டாலும், காற்று வீசினாலும் இல்லாவிட்டாலும், துளசி செடியை சுற்றி பரவும் தெய்வீக நறுமணம். சில நேரங்களில் ஒரு துளசி செடியை நெருங்கும்போது, ஒருவர் ஒரு ஒளி, ஆழ்ந்த புனிதமான மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் வாசனையை உணர முடியும். ஆற்றல் அறிவியல் இந்த நறுமணம் மிகவும் நேர்மறை ஆற்றலால் உருவாகும் அலைகளின் விளைவாகும் என்று கூறுகிறது. லட்சுமி தேவியின் ஆற்றல் ஒரு வீட்டிற்குள் நுழையத் தொடங்கும் போது, துளசி இந்த ஆற்றலை அதன் இலைகளில் உறிஞ்சி, வளிமண்டலத்தில் நறுமண அலைகளை வெளியிடுகிறது. இந்த நறுமணம் வீசிய சில நாட்களுக்குள், வீடு திடீர் நிதி ஆதாயங்கள், செல்வ வளர்ச்சி, நல்ல செய்தி, வேலை வாய்ப்புகள், வணிக முன்னேற்றம் அல்லது ஒரு பெரிய மங்களகரமான நிகழ்வின் தொடக்கத்தை அனுபவிப்பதாக பல அனுபவம் வாய்ந்த நபர்கள் தெரிவிக்கின்றனர்.
நான்காவது ராசி துளசி செடியைச் சுற்றி இயற்கையின் ஈர்ப்பு அதிகரிப்பதாகும். உதாரணமாக பறவைகள் வருவது, பட்டாம்பூச்சிகள் மிதப்பது, மென்மையான காற்று வீசுவது அல்லது முற்றிலும் அமைதியான சூழலில் கூட துளசி இலைகள் மெதுவாக அசைவது போன்றவை. இந்த ராசி மிகவும் தெய்வீகமாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் இயற்கையில் பறவைகள் மற்றும் பூச்சிகள் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்த இடங்களுக்கு மட்டுமே செல்கின்றன. துளசி செடியின் மீது அமர்ந்திருக்கும் ஒரு பட்டாம்பூச்சி பல வேதங்களில் லட்சுமியின் வருகையின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது அழகு, மாற்றம், மங்களம் மற்றும் செழிப்பை குறிக்கிறது. பறவைகள் தினமும் காலையில் துளசி செடியின் அருகே வந்தால், லட்சுமி தேவி உங்கள் வீட்டின் ஆற்றலை ஏற்றுக்கொண்டார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். துளசி செடி ஒரு வீட்டு உறுப்பினரின் மனநிலை, எண்ணங்கள் மற்றும் செயல்களுக்கு நேர்மறையாக பதிலளிக்கத் தொடங்கும் போது ஐந்தாவது ராசி தோன்றும். உதாரணமாக, ஒரு குடும்ப உறுப்பினர் மன அழுத்தத்தை அனுபவித்து, துளசி செடியின் அருகே சில நிமிடங்கள் கூட அமர்ந்து, உடனடியாக மன அமைதியை உணர்ந்தால், துளசி செடி வீட்டின் ஆன்மீக சக்தியை சுத்திகரித்து, லட்சுமி தேவிக்கு சாதகமான சூழலை உருவாக்குகிறது என்பதற்கான அறிகுறியாகும். துளசி மிகவும் நுட்பமான ஆற்றலைக் கொண்ட ஒரு ஊடகம். இது வீட்டில் உள்ளவர்களின் உணர்ச்சிகள், வார்த்தைகள் மற்றும் செயல்களை உறிஞ்சுகிறது. வீட்டில் உள்ளவர்கள் மிகவும் நேர்மறையாக மாறும்போது, மோதல்கள் திடீரென்று குறையும், சிறிய விஷயங்களில் சண்டைகள் நின்றுவிடும். மேலும் வீட்டில் அமைதியான சூழ்நிலை நிலவத் தொடங்கும். துளசி அதன் ஐந்தாவது மங்களகரமான அறிகுறியை கொடுக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். லட்சுமி வருகிறார், உங்கள் வீட்டை அதிர்ஷ்ட தலமாக்குங்கள். ஆறாவது மற்றும் மிகவும் அற்புதமான அறிகுறி என்னவென்றால், துளசி செடி சில நேரங்களில் சற்று சாய்ந்து, அது தானாகவே நமஸ்கார தோரணையில் குனிவது போல இருக்கும். இந்த அடையாளம் மிகவும் அரிதானதாக கருதப்படுகிறது. லட்சுமி தேவி ஒரு வீட்டிற்குள் நுழையும் போது, அவள் தனக்கு பிடித்த துளசி செடியை தொடுகிறாள் என்றும், துளசி அதன் இலைகளை குனிந்து இந்த தொடுதலை வெளிப்படுத்துகிறாள் என்றும் வேதங்களில் எழுதப்பட்டுள்ளது. சில நேரங்களில் காற்று இல்லை, எந்த கைகளும் தொடப்படவில்லை, ஆனால் துளசி இலைகள் தாங்களாகவே மெதுவாக அசைவது போல் தெரிகிறது. இது துளசியின் ஆறாவது மங்களகரமான அறிகுறியாகும். வீடு கடவுள்களின் ஆசீர்வாதங்களை ஏற்றுக்கொள்கிறது, மேலும் நல்ல அதிர்ஷ்டம் பாயத் தொடங்குகிறது. இந்த ஆறு அறிகுறிகளுக்கும் அப்பால், துளசி பல நுட்பமான மாற்றங்களை வெளிப்படுத்துகிறது. மண் மென்மையாக்குதல், துளசி செடியின் அருகே திடீரென ஏற்படும் அரவணைப்பு, இலைகள் சமமாக மாறுதல், துளசி நீரின் தீவிரம் அதிகரித்தல் அல்லது துளசிக்கு தண்ணீர் கொடுக்கும்போது மனம் உடனடியாக அமைதியாகுதல். இந்த அறிகுறிகள் அனைத்தும் வீட்டின் திசை மாறி வருவதையும், தெய்வீக அருள் சுறுசுறுப்பாக இருப்பதையும், லட்சுமி தேவி தனது தெய்வீக ஆசீர்வாதங்களுடன் வரவிருப்பதையும் குறிக்கிறது. துளசி வெறும் ஒரு செடி மட்டுமல்ல, தெய்வீக உணர்வின் ஒரு வடிவமாகும். சில நேரங்களில் வீடுகளில் லட்சுமி தேவியின் வருகை நெருங்கும்போது, துளசி செடியின் நிறம் மிகவும் பிரகாசமாகி, அது ஒரு சாதாரண செடியைப் போலத் தெரியாமல், அதன் மீது ஏதோ தெய்வீக ஒளி விழுந்தது போல் தோன்றும்.
இந்த ஒளி உண்மையில் வளிமண்டலத்தில் பரவும் தெய்வீக சக்தியின் விளைவாகும். இதை துளசி முதலில் உறிஞ்சி பின்னர் படிப்படியாக வீடு முழுவதும் பரவுகிறது. இதன் காரணமாக வீட்டின் ஆற்றல் மிகவும் தூய்மையாகவும் புனிதமாகவும் மாறும். லட்சுமி தேவி அங்கு வருவதில் மகிழ்ச்சி அடைகிறார். வீட்டில் துளசியின் இந்த ஆறு அறிகுறிகள் தோன்றுவது, நீங்கள் ஆன்மீகம், கர்மா, பக்தி மற்றும் சக்தி ஆகியவற்றுக்கு இடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்திவிட்டீர்கள் என்பதற்கான சான்றாகும். இப்போது உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி நகர்கிறது. துளசியின் இந்த அறிகுறிகள் எச்சரிக்கைகள் அல்ல, மாறாக உற்சாகம், செழிப்பு மற்றும் பிரகாசமான எதிர்காலத்தின் செய்தி. எனவே உங்கள் வீட்டில் உள்ள துளசி செடி இந்த ஆறு நல்ல அறிகுறிகளை கொடுக்கத் தொடங்கும் போது, அதன் இலைகள் பிரகாசிக்கத் தொடங்கும், மொட்டுகள் வளரத் தொடங்கும், நறுமணம் வீசத் தொடங்கும், பறவைகள் ஈர்க்கப்படும், மனம் அமைதியாகிவிடும் மற்றும் செடி தானாகவே வளைந்து கொடுக்கத் தொடங்கும் போது, உங்கள் அதிர்ஷ்டம் மாறப்போகிறது. நிலுவையில் உள்ள பணிகள் முடிக்கப்பட உள்ளன. வீடு செல்வத்தாலும் செழிப்பாலும் ஆசீர்வதிக்கப்பட உள்ளது. மிக முக்கியமாக மா லட்சுமி தானே உங்கள் வீட்டில் வசிக்கப் போகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். துளசி செடி இந்து மதத்தில் லட்சுமி தேவியின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. மேலும் துளசி எங்கு வசிக்கிறாரோ அங்கு விஷ்ணு தானாகவே வசிக்கிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. எனவே யாராவது வீட்டில் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றும் போதெல்லாம், அவர்கள் ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது மட்டுமல்லாமல், லட்சுமி மற்றும் விஷ்ணு இருவருக்கும் பிரார்த்தனை செய்கிறார்கள். அதனால்தான் துளசிக்கு தண்ணீர் ஊற்றும்போது சில மந்திரங்கள் அல்லது வாக்கியங்களைச் சொல்லும் பாரம்பரியம் பண்டைய காலங்களிலிருந்து நடைமுறையில் உள்ளது. துளசியின் முன் பேசப்படும் வார்த்தைகளின் அதிர்வுகள் சுற்றுச்சூழலை சுத்திகரித்து, ஒருவரின் விருப்பங்களை நிறைவேற்ற உதவுகின்றன. துளசிக்கு நீர் அர்ப்பணிக்கும்போது ஓதப்படும் மிகவும் பொதுவான மற்றும் புனிதமான மந்திரம், ஓம் துளசியை நமக அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. இந்த சிறிய மந்திரம் துளசி மாதாவுக்கு மரியாதை செலுத்துவது மட்டுமல்லாமல், மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதி மற்றும் செல்வத்தின் ஆற்றலை வீட்டிற்குள் ஈர்க்கிறது. துளசி செடிக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது, ஓ துளசி மாதா, என் வீடு எப்போதும் நேர்மறை சக்தியால் நிரப்பப்படட்டும், என் குடும்பம் நோய், துக்கம் மற்றும் நிதி நெருக்கடிகளிலிருந்து விடுபடட்டும் என்று மனதளவில் பிரார்த்தனை செய்தால், இந்த பக்தி துளசி செடி மூலம் பிரபஞ்சத்தை அடைகிறது மற்றும் தனிநபரை உளவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பலப்படுத்துகிறது. தண்ணீரை அர்ப்பணிக்கும் போது ஒருவர் துளசி ஆரத்தி மந்திரத்தை ஜெய் துளசி மாதா, ஜெய் துளசி மாதா, ஸ்ரீ நாராயண் பிரியா நமோ நமக ஓதலாம். இது வீட்டில் அமைதியான சூழ்நிலையை உருவாக்குகிறது. துளசி செடிக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது ஒருவர் தனது இதயத்தின் தூய உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று பல வேதங்கள் கூறுகின்றன. துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றும்போது, துளசி மாதா, என் வீட்டைக் காக்க, என் குடும்பத்திற்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், நல்ல வேலை மற்றும் செழிப்பை வழங்கு என்று மனதளவில் தீர்க்க முடியும். உணர்ச்சியுடனும் பக்தியுடனும் பேசப்படும் இந்த தீர்மானம் ஒரு மந்திரம் போல செயல்படுகிறது. துளசி செடிக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது ஓம் விஷ்ணுவே நமக என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் துளசி மாதா விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானவர். மேலும் துளசிக்கு வழங்கப்படும் நீர் நேரடியாக விஷ்ணுவை அடைகிறது என்று நம்பப்படுகிறது.
சில மரபுகளில் மக்கள் தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது இந்த ஸ்லோகத்தை ஓதுகிறார்கள். துளசி ஸ்ரீசகி சுபே பாபரிணி புண்ணியதே. நமோ நமஸ்தே துளசி பாபம் ஹர் ஹரிப்ரியே. இதன் பொருள் துளசி மாதா அனைத்து பாவங்களையும் அழிப்பவள், நற்பண்புகளை வழங்குபவள், பகவான் ஹரியின் அன்புக்குரியவள். எனவே அவளுக்கு மீண்டும் மீண்டும் வணக்கங்கள். இந்த வரிகளை ஓதும்போது தண்ணீர் அர்ப்பணிப்பது மனதை அமைதிப்படுத்துகிறது மற்றும் சூழலை சுத்திகரிக்கிறது. பலர் காலையில் துளசி செடிக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது ஒரு சிறிய பிரார்த்தனையை செய்கிறார்கள். ஓ துளசி மாதா, என் வீட்டை செல்வம், உணவு, ஆரோக்கியம் மற்றும் அமைதியால் நிரப்புங்கள். அனைத்து எதிர்மறைகளையும் நீக்கி உங்கள் ஆசிகளை பொழிந்திருங்கள். இந்த பிரார்த்தனை ஒருவரின் ஆசைகளை அதன் தூய்மையான வடிவத்தில் வெளிப்படுத்துகிறது. மேலும் ஒருவர் நிதி சிக்கல்கள், வேலை இடையூறுகள், வணிக இழப்புகள் அல்லது மன அழுத்தத்தை எதிர்கொண்டால், துளசி செடிக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது நாளின் முதல் வார்த்தையாக நன்றி என்று சொல்வது மிகவும் பலனளிக்கும் என்று கருதப்படுகிறது. இதன் பொருள், துளசி மாதா, நீங்கள் என் வீட்டில் இருப்பதற்கு நன்றி, நீங்கள் என்னை பாதுகாப்பதற்கு நன்றி. இந்த நன்றியுணர்வு உணர்வு அண்ட சக்தியை செயல்படுத்துகிறது மற்றும் வீட்டிற்கு செழிப்பை ஈர்க்கிறது. வேத நம்பிக்கையின்படி துளசிக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது ஒருவர் காலையில் குளிக்க வேண்டும், சுத்திகரிக்கப்பட வேண்டும், அமைதியான மனதை கொண்டிருக்க வேண்டும். தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது அவசரப்படக்கூடாது. அதற்கு பதிலாக துளசி செடியின் அருகே சில நிமிடங்கள் நின்று ஆழ்ந்த மூச்சை எடுத்து நேர்மறை ஆற்றலை உணர வேண்டும். இந்த நேரத்தில் ஒருவர் பின்வரும் மந்திரத்தை ஜபித்தால், ஓம் ஸ்ரீ துளசியை நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியை நமக, ஓம் ஸ்ரீ விஷ்ணுவே நமக. இந்த மூன்று மந்திரங்களின் கலவை துளசி, லட்சுமி மற்றும் விஷ்ணுவின் ஆசிகளை ஈர்க்கிறது. துளசி நீரை வழங்கும்போது துளசி மாதா அமைதியையும் தூய்மையையும் மிகவும் விரும்புவதால், ஒருவர் ஒருபோதும் எதிர்மறையாக பேசவோ, யாருடனும் வாக்குவாதம் செய்யவோ, கோபத்தை வளர்த்துக் கொள்ளவோ கூடாது. அமைதியான மனம் கொண்ட ஒருவரின் பிரார்த்தனைகள் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகின்றன. துளசி செடிக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது மிக முக்கியமான விஷயம், எல்லாவற்றையும் பயபக்தியுடனும் தூய்மையுடனும் கூறுவதாகும். துளசி மாதா உணர்வுகளை உள்வாங்குகிறார், அதாவது துளசி மாதா உங்கள் மனதைப் போலவே பலன்களை தருகிறார். நன்றியுடன் பேசுவது லட்சுமியின் ஆசிகளை அதிகரிக்கும், அன்புடன் பேசுவது உங்கள் வீட்டில் அமைதியை அதிகரிக்கும், மேலும் உறுதியுடன் பேசுவது வாழ்க்கையில் தடைகளை குறைக்கும். துளசியின் முன் பேசப்படும் வார்த்தைகள் பல மடங்கு திரும்பும். எனவே துளசிக்கு தண்ணீர் அர்ப்பணிக்கும் போது எப்போதும் நல்ல, நேர்மறை மற்றும் அன்பான வார்த்தைகளை பேசுங்கள். நண்பர்களே, உங்கள் துளசி இந்த நல்ல அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றை கொடுத்தால், லட்சுமி தேவி ஏற்கனவே உங்கள் வீட்டை நோக்கி நகர்ந்துவிட்டார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தெய்வீக ஆசீர்வாதம் உங்கள் மீது பொழியப் போகிறது. வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும், எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். இதன் மூலம் எங்கள் வரவிருக்கும் ஆன்மீக மற்றும் நன்மை பயக்கும் வீடியோக்களை நீங்கள் பெறலாம். துளசி மற்றும் லட்சுமி தேவி உங்கள் வாழ்க்கையில் நித்திய மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை பொழியட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீ ஹரி, ஜெய் மா லட்சுமி.